இப்போ பேசும்போது டாக்ஸிக் மாஸ்குலானிட்டி பற்றி பேசுனீங்க. இப்போ சமீபமாக tamizha tamizha நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டு பேசுனீங்க. அதில் வந்து பெண்களும் கூட வந்து அந்த டாக்ஸிக்காக நடந்துக்கிறாங்க, டாக்ஸிக் ஃபெமினிட்டி அப்படின்றத பற்றியும் பேசியிருந்தீங்க. அதில் நிறைய எதிர்ப்புகளும் எதிர்கருத்துகளும் வந்திருக்கு. டாக்டர் ஷாலினி கிட்ட இதை நாங்கள் எதிர்பார்க்கல, இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு. அந்த நிகழ்ச்சியோட அனுபவம் சொல்லுங்கள், ஏன் அப்படி பேசக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு?
இல்லை, இப்போ பொதுமக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, பெண்கள் எல்லாருமே ஒரே மாதிரி, ஆண்கள் எல்லாருமே ஒரே மாதிரி, ஆண்னா அவங்கெல்லாம் இப்படி, பெண்ணா அவங்கெல்லாம் இப்படின்னு பொதுமக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் எல்லார் விதம் எல்லா ஒரே நாளில் பல ஆண்கள் பல பெண்கள் கிட்ட நேரடியாக அவங்க மன ரீதியாக பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறதுனால எங்களை மாதிரி மனநல மருத்துவர்கள், எங்கள் துறை சார்ந்த மென்டல் ஹெல்த் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், ஆண் பெண்ணுன்ற பேதம் கிடையாது. அவங்க வந்து ஆக்கப்பூர்வமான சிந்தனை கொண்டவங்களா இல்லை ஆக்கப்பூர்வம் இல்லாத மோசமான சிந்தனைகளை கொண்டவங்களா? பெண்களில் கூட மோசமான சிந்தனைகள் கொண்டவங்க இருக்க முடியும்.
நீங்க அதை முன்னாடி பேசியிருக்கீங்க.
அப்போ ஒரு மருத்துவ பார்வையிலேருந்து மனநல பார்வையிலேருந்து பார்க்கும்பொழுது ஆண் பெண்ணான்றது எங்களுக்கு முக்கியம் இல்லை. உங்கள் மைண்ட் எப்படி வேலை செய்யுது, ஹெல்த்தியாக வேலை செய்யுதா அன்ஹெல்த்தியாக வேலை செய்யுதா அப்படின்றதான் இஷ்யூ. அப்போ அந்த பாலினம்ன்ற அந்த கோட்பாடை எடுத்துட்டு பொதுவாக ஒரு மனசை ஒரு நரம்பாக விரிச்சு பார்க்கும்போது இது கரெக்டாக வேலை செய்யலைன்னு சொல்கிறது எங்கள் வேலை தானே. அப்படி சொல்லும்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் எல்லா விஷயத்துக்கும் பெண்களை சப்போர்ட் பண்ணுவீங்களே, இப்போ என்ன பெண்களை குறை சொல்கிறீங்க அப்படின்றாங்க. பெண்ணாக இருப்பதனால் நம்ம அவங்களை சப்போர்ட் பண்ணல. பெண் அவங்க கடமையை சரியாக செய்யும் பொழுது, அவங்க அவங்க தவறே செய்யாமல் இருக்கும்பொழுது, அவங்களுக்கு அநீதி நடக்கும்போது நம்ம பெண்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.
இல்லை, ஒரு வீக்கர் செக்ஷனை சமூகத்தில் இருக்கிற ஒரு அழுத்தப்பட்ட ஒரு சமூகத்தை வந்து இப்போ அதை வந்து தலித் சமூகமாக இருக்கலாம், இல்லை பெண்களாக இருக்கலாம், இல்லை திருநங்கை திருநர் சமூகமாக இருக்கலாம். இப்போ அவங்களையும் வந்து தவறு செய்கிறவர்கள் இருக்கிறாங்க. அப்போ அதை நம்ம பெருசுப்படுத்தி அதை வந்து அடையாளப்படுத்தலாமா?
இல்லை, அதை தனிப்பட்ட முறையில் எதுவுமே யாரும் என்னை கூப்பிட்டு பேசுங்கன்னு சொல்லாதப்போ அதை பற்றி நான் பேசுகிறதே இல்லை. ஆனால் அதுதான் டாப்பிக்கு. இது மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு பெண் செய்த அநீதி இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, அநீதின்னு சொல்லும்போது இல்லைங்க பெண்கள் தவறே செய்ய மாட்டாங்கன்னு சொல்றது அது பொய் இல்லையா?
பெண்களாலும் ஆண்கள் பாதிக்கப்படுறாங்க.
பெண்கள் தவறுகள் செய்வாங்க தானே. அப்போ பெண்கள் தவறு
அது ஆண் செய்யற தவறுக்கு நிகரானதா?
பெண் தவறு செய்வது ஆண் செய்கிற தவறோட பெரிது. அது கொடிதினும் கொடிதுன்னு சொல்லுவாங்கல்ல, அன்பில்லா பெண்டிர் தான் இருக்கிறதுலே கொடிதுன்னு ஔவையார் ஏன் சொன்னாங்கன்னா, ஒரு பெண் கொடுமைகள் செய்யும்போது ஆண் செய்கிற கொடுமை விட பல மடங்கு மோசமாக அது இருக்கும். அதில் பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பெண் அவ்வளோ கொடுமைக்காரின்னு யாருக்குமே தெரியாது. அவங்க கூட இருக்கிறவங்களே அவங்கள சப்போர்ட் பண்ணுவாங்க. பாவம் அவங்க தெரியாமல் பண்ணியிருப்பாங்க, வயசானவங்க அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாருமே அவங்கள சப்போர்ட் பண்ணுவாங்க. பெண் பொய் சொன்னால் மொத்த ஜெனரேஷன்ஸ் ஆஃப் மென் அதை சப்போர்ட் பண்ணுவாங்க சார். எந்த ரிலீஜன்லையும் நீ எடுத்துக்கோங்களேன், ஒரு பெண் வந்து சொல்கிறாங்க எனக்கு குழந்தை பிறந்துச்சு கடவுள் தான் கொடுத்தாருன்னு சொன்னால், வேற யாராவது பொண்ணு சொன்னால் என்னமாச்சு உனக்கு இப்படிலாம் பேசாதன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த புனிதம் கற்பிக்கப்பட்ட பெண்கள் சொன்னதா ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஆண்கள் டிஃபெண்ட் பண்ணுவாங்க.
ஏன் நீங்கள் அதெல்லாம் குறை சொல்கிறீங்க? அப்படிதான் இருக்கும். அவங்க சொல்லிட்டாங்களே அது உண்மையாக தான் இருக்கும். அது அப்படிதான், நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்க, அது மதம் அப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அவங்க அப்படி சொன்னாங்க? நிறைய நிறைய it's not only in Christianity, ஹிந்துயிசம்ல அப்படி இருக்குது. மகாபாரதத்தில் சத்தியவதிக்கும் சந்தனுக்கும் ஒரு ரெண்டு குழந்தைகள் இருப்பாங்க. அதில் ஒருத்தர் வந்து கல்யாணம் ஆகவே செத்துருவார். இன்னொருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. பார்த்தா அவர் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி செத்துருவார். அப்போ சத்தியவதி சொல்லுவாங்க, ஏற்கனவே எனக்கு ஒரு பராசரர் மூலியமாக ஒரு பையன் பிறந்திருக்கான், அவன் பேர் வேதவியாசர். இந்த பெண்களுக்கு பீஷ்மர் ஒத்துக்கலைன்றதுனால, பீஷ்மர் குழந்தை கொடுக்க விரும்பலைன்றதுனால அந்த பையன் மூலியமாக குழந்தை பெற்று நம்மளோட ராஜ்யத்தை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். வேதவியாசர் வேற யாருக்கோ பிறந்த குழந்தை தானே, இப்போ பெரிய ஆண், அந்த கதைப்படி வேற யாருக்கோ பிறந்த பையன் கிருஷ்ண துவைப்பாயனர். அவருக்கு பிறந்ததா சொல்லப்பட்ட குழந்தைகளுக்கு திருதராஷ்டிரர் அப்புறம் பாண்டு, இவங்க ரெண்டு பேருக்குமே பரம்பரை நோய்கள் வரும். யாரோட பரம்பரைனா அவங்க தாத்தாவோட பரம்பரை நோய்களே கரெக்டாக வரும். அது எப்படி நீங்கள் வேதவியாசருக்கு பிறந்த பசங்களுக்கு எப்படி சந்தனோட பரம்பரை நோய்கள் வரும்? அப்போ அந்த பெடிகிரி சார்ட் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கதை எங்கேயோ இடிக்குது. யாரோ பொய் சொல்லியிருக்காங்க. அதில் பீஷ்மர் பொய் சொல்லியிருக்காரு, இல்லை சத்தியவதி பொய் சொல்லியிருக்காங்க, இல்லை வேதவியாசரே ஒரு பொய் சொல்லியிருக்காரு, யாரோ பொய் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா சந்தனோட நோய்கள் வேதவியாசர் பராசர பரம்பரையிலேருந்து எப்படி வரும்? அப்போ யாரோ அங்கே பொய் சொல்லியிருக்காங்களே, அநேகமாக அது ஒரு பெண் சொன்ன பொய்யா கூட இருக்கலாம். ஆனால் நம்ம உட்காந்து அதை டிஃபெண்ட் பண்ணுவோம், அப்படிலாம் சொல்லக்கூடாது, அவங்க பேரே சத்தியவதி, அவங்க உண்மையாக சொல்லியிருப்பாங்கன்னு நம்ம சொல்லுவோம். பெண்கள் வரலாற்று ரீதியாக நிறைய பொய்கள் சொல்லி தானே சார் இருக்காங்க. நம்ம பிலீஃப் சிஸ்டம் பொறுத்து அதை டிஃபெண்ட் பண்ணுறோமே தவிர பெண்கள் தவறே செய்தது இல்லைன்னு நம்ம எந்த காலத்துலையும் சொல்ல முடியாது.
இல்ல, அது வந்து பொதுமைப்படுத்துறது மூலமா அந்த சமூகத்துக்கே ஒரு மைனஸா அமைஞ்சிராதா?
இல்லை, நம்ம வந்து எந்த சமூகத்தையும்
பெண்கள்னாலே இப்படித்தானோ அப்படின்ற ஒரு எண்ணம் தோன்றாதா?
அப்படியும் இருக்கலாம். பட் அதை பெண்கள் தான் மனசுல வச்சுக்கணும். நம்மளை நான் வந்து நான் ஒருத்தி மட்டும் இல்லை, நான் அந்த மொத்த கம்யூனிட்டிக்குமான ரெப்ரசன்டேட்டிவ். நான் செய்கிற ஒரு தவறு மற்ற பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற உணர்வு அவங்களுக்கும் இருக்கணும்ல. தான் பெண் என்பதை கேடயமாக பயன்படுத்தி அவங்க கேம் ஆடக்கூடாதுல்ல சார். அப்படி ஆடுறவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க. அப்போ தன்னை ரொம்ப விக்டிமாக காமிச்சு அந்த விக்டிம்ஹுட்டையே ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசமாக யூஸ் பண்ணுறவங்க ஆண்களும் இருக்காங்க, பெண்களும் இருக்காங்க, திருநர் சமுதாயத்திலும் இருக்கிறாங்க. அப்படி யாராவது இந்த மாதிரி மற்றவங்களோட நம்பிக்கையை பயன்படுத்தி அந்த பிலீஃபை அப்யூஸ் பண்ணும்போது, அந்த ட்ரஸ்ட்டை அப்யூஸ் பண்ணும்போது நம்ம அதை பற்றி பேச தானே வேண்டியிருக்கு.
இன்னைக்கும் பெண்களோட முன்னேற்றத்துக்காக நம்ம பேச வேண்டியதா இருக்கு. முழுசா வந்து ஒரு பெண் வந்து வெளியே பேசக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கும் வரல. இன்னைக்கும் நிறைய பாலியல் ரீதியான விஷயங்களை அவங்க வந்து கோத்ரூ பண்ண வேண்டியது இருக்கு. சமூகத்துல வந்து அவங்களுக்கு முழு சுதந்திரம் வந்துருச்சா அப்படின்னா இல்லை. இப்ப ஆண்களுக்கு இருக்கிற சுதந்திரம் மாதிரி பெண்களுக்கு இல்லைல்ல. அப்ப அந்த நிலையில பெண்களுக்கான விஷயங்களை நம்ம வேறு பார்வையில பார்க்கணுன்றதான சரியா இருக்கும்.
இல்லை, பொதுவான கருத்தில் நீங்கள் சொல்றது உண்மைதான். பெண்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நான் சிட்டியில் இருக்கிற பெண்களோட கிராமத்தில் இருக்கிற பெண்களுக்கு இன்னும் ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி கூட இல்லாத ஊர்கள் இருக்க தான் செய்யுது. பெண் குழந்தைன்னா அந்த குழந்தைய இன்சல்ட் பண்ணுறதோ, அந்த குழந்தைக்கு சலுகை தராமல் இருக்கிறதோ, அந்த குழந்தைய ஏதோ ஒரு விதத்தில் டிஸ்அட்வான்டேஜ் பண்ணுறதோ இந்தியாவில் நடந்துக்கிட்டே தானே இருக்குது.
அந்த பெண்களுக்கு நம்ம சப்போர்ட் இருக்கு. ஆனால் எல்லா தப்பும் பண்ணிட்டு நான் பொம்பளை இல்லை அப்படின்னு கேட்டால் அந்த பெண்ணுக்கு நான் எப்படி சப்போர்ட் பண்ணுவேன்? பெண்களே அத்தனை டைப் பெண்கள் இருக்கிறாங்கல்ல. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரே ரகமாக நம்ம பார்க்காம கொஞ்சம் ரகத்தை பிரித்து பெண்களில் சரியாக செயல்படுற பெண்களுக்கு எல்லா சமயத்துலையும் எல்லாரோட அனுதாபமும் இருக்குது, சப்போர்ட்டும் இருக்குது, அவங்களுக்கு நம்மளோட சாலிடாரிட்டி இருக்குது.
அப்ப வந்து பாலின பேதமே கிடையாதுன்றீங்களா?
சரி தப்பு நியாயம் தர்மத்துக்கு பாலின பேதம்லாம் கிடையாது இல்லை சார். உண்மைக்கு என்ன பாலினம்? உண்மைனா அது உண்மை தானே. பெண்கள் செய்தால் ஆண்கள் செய்தால் அப்படிலாம் கிடையாது. யார் செய்தாலும் தப்புனா தப்பு தான்.
இல்ல, ஆனா இப்ப அரசியல் ரீதியா கூட சொல்லுவாங்க. அதாவது என்ன இருந்தாலும் சரி ஒரு பெண், அதனால அ, அ, அ.
இல்லை, அதுதான் தவறு. நம்ம அந்த மாதிரி விடும்பொழுது அந்த பெண்களுக்கு வந்து அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வெளியூர்லேருந்து ஒரு பொண்ணை இறக்குமதி செய்து இந்தியாவில் ஒரு எக்ஸ் பிரைம் மினிஸ்டர் அசாசினேட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது? நீங்கள் பெண்ணை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுவீங்க, நீங்கள் செக் பண்ண மாட்டீங்க. அப்போ இன்னொருத்தர் அந்த ட்ரஸ்ட் அப்யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா?
ம். ம். ம்.
அப்போ பெண் என்பதை பயன்படுத்தி இன்னொருத்தரை நீங்கள் ஆபத்து ஏற்படுத்துவீங்கன்னா, பெண் என்கிற அந்த ஸ்டேட்டஸை நீங்கள் வெப்பனைஸ் பண்ணுவீங்கன்னா அது கொஞ்சம் ஆபத்தான போக்கு தானே.
ம். இப்ப அந்த பெண் யாருடைய பிடியிலயோ இருக்கிறாங்கன்றது தானே அதுக்கும் இன்னொரு காரணம் இருக்குல்ல.
இருக்கலாம்.
அ, அ.
அப்போ அந்த பெண் வந்து தன்னோட சுயத்தை உணரலையே, அவ்வளோ ஈஸியாக நீ பிரெயின் வாஷ் ஆறியேம்மா, இவ்வளோ ஈஸியாக நீ பிரெயின் வாஷ் ஆகக்கூடாது. பெண்ன்றது நீ ஒரு பவர், அந்த பவரை நீ கரெக்டாக தான் யூஸ் பண்ணணும்.
அப்ப நீங்க சொல்ற
Any power has got responsibility.
பெண்களால் பாதிக்கப்படுற ஆண்களும் இருக்காங்க.
கண்டிப்பாக.
அவங்களுக்காகவும் நம்ம பேசணுன்றீங்க.
ஆமாம். ஏன்னா அவங்க ஆண்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனை சார், ஒரு மனைவி கிட்ட அடி வாங்கிட்டு ஒரு கணவர் போய் வெளில சொல்ல முடியாது, என் ஒய்ஃப் அடிச்சிட்டான்னு சொல்ல முடியாது.
ம்.
அந்த மனைவி போய் சொல்லலாம், எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கிறாருன்னா எல்லாரும் போய் என்னப்பா நீ இவ்வளோ முரடனா இருக்க, வீட்டுக்காரம்மா அடிக்கூடாதுப்பான்னு சொல்லுவாங்க. இந்த கணவன் யாருக்கிட்டையுமே இப்போ சொல்ல முடியாது. அடியும் வாங்கிட்டு வெளியும் சொல்ல முடியாம திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரின்ற மாதிரி டபுள் விக்டிமைஸ் ஆறாரு பாருங்க.
ம்.
அவரு அடி வாங்கினதும் அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அதை சொல்லி ஆறுதல் பெற கூட அவரால் முடியாது.
ம்.
அப்போ அந்த ஆண்களுக்காக யார் பேசுவா? அவர் ஆணாக பிறந்ததுனால அவருக்கு பேசக்கூடாதா?
ம்.
அவரும் மனிதர் தானே. மனிதர் இல்லைனாலும் அவரும் ஒரு உயிர் தானே, அவருக்கும் உரிமைகள் இருக்குது தானே. அதை பற்றி தான் நம்ம பேசணும். இப்போ பெண்கள் டாக்ஸிக்காக இருக்க மாட்டாங்கன்றது உண்மை இல்லை. ஒரிஜினலாக பெண்கள் ஆண்களை விட டாக்ஸிக்காக இருப்பாங்க. எல்லா ஜீவராசிலையும் the female is deadlier than the male. நம்ம பொது புத்திக்கு அது தெரியாது, பெண்ணா பாவம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அப்படியும் இருக்கின்றது அந்த சயின்ஸையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்.
அப்ப நீங்க என்ன கன்க்ளூஷன் வரலாம்னா, எதையும் பொதுமைப்படுத்த வேண்டாம்.
ஆண் பெண்ணுன்றதுனால நம்ம விதிகளை மாற்றக்கூடாது.
யாருக்கும். ஆ.
யாரா இருந்தாலும் தவறுனா தவறு.
இல்ல இப்போ இவர் ஆம்பளையா இருக்கிறதுனால தான் இப்படி யோசிக்கிறாருன்றது நம்ம சொல்ல முடியாது. ஒரு பெண்ணா இருக்கிறதுனால இவங்க இப்படி யோசிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல அப்ப.
இல்லை இல்லை இல்லை, அதில் என்ன பிரச்சனைனா சார், ஆணோட உடம்புல டெஸ்டோஸ்டீரான்ற ஹார்மோன் இருக்குது.
ஆ.
ஆண்களுக்கு அதனால பொதுவாக டாமினன்ஸ் வேணும். நான் தான் இங்கே பெரிய ஆள், நான் தான் இங்கே ஆல்ஃபான்னு காமிச்சிக்கணுன்ற போட்டி ஆண்களுக்கு இயல்பிலேயே அவங்க வயசுக்கு வந்த காலத்துலேருந்து இருக்கும்.
அப்ப ஏன் அது ஒரு பெண் காமிச்சிக்க கூடாது?
ஆனால் பெண்ணோட உடம்புல ஊற வேண்டிய ரசாயனம் ஆக்சிடோசினும் ஈஸ்ட்ரஜனும்.
அப்போ ஈஸ்ட்ரஜனும் ஆக்சிடோசனும் ஒரு பெண்ணை என்ன யோசிக்க வைக்கும்னா, நான் உன்னை பேணுறேன், நீ என் குழந்தை இல்லைனாலும் நான் உனக்கு சாப்பாடு ஊட்டுறேன், என் குழந்தை இல்லைனாலும் நீ ஒரு குழந்தை தானே, உன் மேலே நான் அன்பு செலுத்துறேன்னு சொல்றது தான் உண்மையான பெண்மை.
இல்ல, அப்ப பெண்மைக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்கா?
பெண்மைக்குன்னு அந்த ஹார்மோனுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது. அதுக்காக தான் அந்த பெண் உடம்புல அந்த ஹார்மோன்.
இப்ப டாமினண்டா ஒரு பெண் இருக்கக்கூடாதா?
இல்லை, டாமினன்ஸ் வேற சார். டாமினன்ஸ் பெண்கள்லையும் உண்டு. உல்ஃப்ல இருந்து ஆல்ஃபான்றது பெண் தான். யானையில் ஆல்ஃபா மேட்ரியார்க்குன்றது ஒரு பெண் தான். மனிதர்கள்லேயே மேட்ரியாருக்கு பெண் தான். அதனால தான் ஆதி மனிதர்களோட தாய் தெய்வ வழிபாடுகள் ஏன் செய்கிறாங்கன்னா, அந்த காலத்து தலைவி வந்து பெண். ஆனால் பெண்ன்றதுக்கே அர்த்தம் என்னன்னா பேணுதல் தான். பெண்ணா அவங்க பேணணும். அதெல்லாம் முடியாது, எனக்கு தெரியாது, நான் செய்ய மாட்டேன், என்னை மட்டும் நான் பார்த்துப்பேன், என்னை மட்டுமே நான் பார்த்துப்பேன், நான் மட்டும்தான் முக்கியம் ஒரு பெண் நினைக்கிறாங்க. அதற்காக எதை வேணால் விலை கொடுப்பாங்க, யாரை வேணா வம்பல மாட்டிடுவாங்க, யாரை வேணா காயப்படுத்துவாங்கன்னா, அந்த பெண்ணை அந்த பெண்ணுன்ற பேருக்கே அவங்க பொருத்தம் இல்லாத நபர் தானே. அப்போ நம்ம வேற பேர் இல்லை நமக்கு அவங்கள கூப்பிடுறதுக்கு. அன்பில்லா பெண்டிர்னு ஔவையார் சொன்ன மாதிரி சொல்லலாம்.
இல்ல, அந்த அன்பு ஆணுக்கும் இருக்கணும் இல்லைன்னு சொல்றேன் நான். மனிதத்தன்மையோட இயங்குறது தானே.
ஆமாம், ஆணுக்கும் அந்த பேணுதல் வேணும். ஆனால் ஆணுக்கு டெஸ்டோஸ்டிரானோட அவர் பேணுறாரு.
இயற்கையில அது இருக்கு.
அப்போ அது ஸ்பெஷல். ஒரு ஆண் வந்து இவ்வளோ டெஸ்டோஸ்டிரான் மீறி ஒரு ஆண் வந்து பேணுதல் செய்கிறாருன்னா அவர் பேராண்மை பெற்றவராக நம்ம நினைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவா இருக்கட்டும், புத்தரா இருக்கட்டும், கிருஷ்ணரா இருக்கட்டும், யாரா மகாத்மா காந்தியா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், எல்லாரும் அவங்க எவ்வளோ அழகாக பேணுவாங்க. பெரியார் வந்து ஒரு குழந்தைய தூக்கி வச்சிருக்க மாதிரி ஃபோட்டோஸ் நீங்கள் பார்ப்பீங்க. அவ்வளோ லாவகமாக பிடிச்சி வச்சிருப்பார் குழந்தைய. ஸோ அந்த பேணுதல் தன்மை ஒரு ஆணுக்கு இருந்தால் அவர் பேராண்மை மிக்கவர். அப்போது பேணுதல் தன்மை கொண்ட பெண் ஆளுமையும் கொண்டு இருக்கிறாள்னா அவங்க பேராண்மை மாதிரியே இவங்களும் ஒரு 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 ஹையஸ்ட் லெவல் ஆஃப் பெண்மைன்னு கூட நம்ம நினச்சிக்கலாம். அது உமனுக்கே சுப்ரீம் பவர்னு வச்சுக்கலாம். பட் பேசிக்காக இருக்க வேண்டிய ரெக்குவயர்மெண்ட் இருக்கணும்ல, பேணுதல் இருக்கணும்ல. அதுக்கப்புறம் வேணா நீங்கள் டாமினன்ஸ் காமிச்சுக்கோங்க. பேணுதலே இல்லை, ஆனால் எனக்கு டாமினன்ஸ் மட்டும் வேணும், நான் மட்டும் காமிச்சிக்கணும், இதை மட்டும் நான் பண்ணணும் அப்படின்னு ஏதோ ஒரு இன்ன பிற அர்த்தமற்ற விஷயங்கள்ல பெண்கள் போய் தொலைஞ்சிடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பெண்களை திரும்ப வழிக்கு கொண்டாடுறதும் நம்ம வேலை தானே. நீ பெண்ணாக இருக்கிறதுனால உனக்கு எல்லா சுதந்திரமும் இருக்குமோ, நீ யார் கூடயும் வேணா போய் கெடுத்துக்கோன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. நீ பெண்ணாக இருப்பதனால் பிறர் கூடிய நீயும் தான் கெடுக்கக்கூடாது. அந்த வீட்டு குழந்தை உன் குழந்தை மாதிரி தானே. யார் பெத்த பிள்ளையா இருந்தாலும் யாரோ பெத்த பிள்ளை தானே. அது இன்னொரு பெண்ணுக்கு செய்கிற துரோகம் தானேன்றதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டியது தானே இருக்கு.